அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய கேள்விகள், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு ஜாதகத்திலையும் ஒரு ஒரு பிரச்சனை. சார், எனக்கு திருமணமே ஆகலை, 38 வயசாச்சு, 40 வயசாச்சு, எங்கே போனாலும் 6 மாசத்துல திருமணம் ஆகிருன்னு சொல்கிறாங்க, 3 மாசத்துல திருமணம் ஆகிருன்னு சொல்கிறாங்க. அதற்கான விளக்கமோ முடிவுரையோ கிடைக்கல. என்ன பண்ணலாம்? என்ன பண்ணுனா இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும்? அடுக்கடுக்கான கேள்விகளை தினம்தோறும் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா நாம் பிறந்த மனிதர்கள் யாருக்கும் தோஷங்கள் இல்லாமல் இருப்பதில்லை. ஒருத்தருக்கு யோகமான தோஷமாக இருக்கு, ஒருத்தருக்கு சோகமான தோஷமாக இருக்கு. நம்முடைய வாழ்க்கை தோஷத்தை கடந்து போயிட்டு இருக்கு. அதான உண்மை. இந்த காலத்தால் அழியாத இந்த தோஷங்கிற ஒரு விஷயம் மனசளவில் மனதளவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துதுங்க. ஒரு சோசியரை போய் பார்த்தோம்னா அவர் சொல்லக்கூடிய விஷயம், சர்ப்ப செவ்வாய் தோஷம் இருக்கு, இந்த பையன் உன் பையன் பிறந்துட்டான், இவனை வித்து வாங்கிரு, ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நீ பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போயிடுவான், அந்த அளவுக்கு அவன் தோஷம் அப்பாவை பாதிக்கிறது, வளர்ச்சியை பாதிக்கிறது. இப்படியெல்லாம் நிறைய அடுக்கடுக்கான தோஷங்களை பற்றி ஒரு விஷயத்த நம்ம விவாதமாக கேட்டிருப்போம். நிறைய ஜோதிட நண்பர்கள் மூலமாக அந்த விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கும். ஜாதகத்தில் இந்த ஜோதிடத்தில் எந்த அளவிற்கு தோஷங்கள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு வாழ்க்கையில வாழ்வாதாரத்தில் போராட்டங்கள் நிறைந்திருக்கிறது. வருத்தம் தானுங்க, உண்மையாக தான் அது. நம்ம மனுஷனாக பிறந்து வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறோம். மகிழ்ச்சிகரமாக போயிட்டு இருக்கிற ஒரு குடும்பத்தில் கூட திடீர்னு புயல் அடிச்சிருது. இது என்ன காரணமாக இருக்கும்? ஒரு கோடாங்கி போய் பார்க்கலாமா, அல்லது சோசியரை போய் பார்க்கலாமா, அல்லது இந்த கோவிலில் போனால் நிவர்த்தி கிடைக்குமா, அந்த சாமியார்ட்ட போய் கேட்டால் நிவர்த்தி கிடைக்குமா? நம்முடைய மனசு படபடத்து போகுது.
இந்த வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்குது? நாம் ஏன் இந்த படபடப்பா இருக்கோம்? இந்த மனசுக்குள்ள, இந்த உடம்புக்குள்ள ஒரு இன்ஜின் ஓடுது. இதை தாண்டிய சந்தர்ப்பம் நம்மளை காத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் படிப்படியா அணு அணுவா நம்மளை சித்திரம் பண்ணுது. வாழ்க்கையில ஒரு ஜாதகத்துல எந்த இடத்துல எந்த கிரகம் இருக்க வேண்டும் என்ற ஒரு கணக்கு இருக்கிறது. அதை தாண்டி சில கிரகங்கள் கூட்டணி போடுகிற போது அந்த இடத்தை நொறுக்கி சின்னாபின்னமாக்குது. ஐந்தாம் இடமா இந்த இடத்துல இந்த பாவக்கிரகங்கள் உட்கார்ந்துருச்சா பூர்வீகத்தில் அவனால் வாழ முடியல. பூர்வீக சொத்து கேஸ்ல இருக்கு, கோர்ட்ல இருக்கு. ஆக அணு அணுவாக நொறுக்கப்படக்கூடிய சூழ்நிலை, ஒரு ஒரு கட்டத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள் ஒரு மனிதனை ஆட்டி.